எதுவுமே பொறுமையாக அழகாக.
Hi guys, welcome to our channel. தம்ப்லைனும் டைட்டிலையும் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமாம் guys, இன்னைக்கு நம்ம வந்துட்டு பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். அது என்னென்ன டிஷ்ஷு செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல வந்துட்டு நம்ம வாழைக்காய் எடுத்திருக்கோம். இந்த மூணு வாழைக்காவும் நான் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு உருளைக்கிழங்கும் வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு முட்டை வந்துட்டு எட்டு முட்டை எடுத்திருக்கேன் guys. இன்னைக்கு இது மூ நாளையும் வச்சு தான் நான் பஜ்ஜி செய்ய போகிறேன். சரி ஓகே வாங்க, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம பார்த்துடலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ம் இப்போ தேவை.
ஓகே காய்ஸ், இப்போ வந்துட்டு பஜ்ஜிக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம் வாங்க. முதல்ல வந்துட்டு கடல மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அப்புறம் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு வந்துட்டு வீட்லேயே நானே அரைச்சி இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு மிளகாத்தூள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோடா உப்பு வந்து இது வந்துட்டு பேக்கிங் சோடா பேக்கிங் சோடா வந்துட்டு ஒரு பிஞ்ச் எடுத்துக்கோங்க. சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அண்ட் எண்ணெய் வந்துட்டு தேவையான அளவு, உப்பும் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. சரி ஓகே, இப்போ வாங்க நம்ம சமைக்க போகலாம்.
ம்
கைஸ், இப்போ வந்துட்டு நம்ம கடல மாவுக்கு அரிசி மாவு ஒரு கப்பு அரிசி மாவு நம்ம சேர்த்துக்கிறோம். அப்புறம் வந்துட்டு பெரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம்.
இன்னும் கொஞ்சம் கேஸ்க்குன்னு சொல்லு.
ஓகே கைஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுக்காக போட்டிருக்கேன்னாக்கா, இது வந்துட்டு நம்ம முட்டையும் வாழைக்காவும் உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால, முட்டையும் உருளைக்கிழங்கு அப்புறமா வாழைக்காவில் வச்சு செய்யறதுனால, ஏன்னாக்கா இது மூணு பொருளும் நமக்கு கேஸு, அதனால கேஸ்ட்ரிக் கேஸ்ட்ரிக் உண்டாக்குற பொருள் இது. ஸோ வந்துட்டு நம்ம இதுக்கு வேண்டி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி பெருங்காயத்தூளோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இப்போ நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் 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 போடு. கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆ வேண்டாம் போட்டுக்கலாம். ஆ போதும்
அப்புறம் சீரகத்தூள் போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு.
போதும் போட்டு போடு.
சீரகத்தூள் எதுக்காக சேர்க்குறேன்னாக்கா, சீரகத்தூள் வந்துட்டு நமக்கு ஜீரண சத்து கொடுக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் போடு, கொஞ்சம் போடு. ம்
சோடா வந்துட்டு ஒரே ஒரு பிஞ்ச் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்துட்டு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். போதும், அவ்வளோதான்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி க கலந்து எடுத்துக்கோங்க. ஏன்னாக்கா இது வந்துட்டு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இட்லி ஊற்றுற பதத்துக்கு, அதாவது மீடியமாக நம்ம வந்துட்டு இதை கரைச்சி வச்சுக்கணும்.
கட்டிலாம்
மாவை வந்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கை எடுத்துக்கிட்டு இருங்க.
நீ காட்டுக்கோ.
இது மூணு நல்லா கேஸ். இப்போ வந்துட்டு உப்பு வந்துட்டு நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம்.
கொஞ்சம்
இந்த மாதிரி நல்லா இந்த பதத்துக்கு நல்லா இது பண்ணிக்கோங்க. மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் பஜ்ஜி மாவு கூட போட்டுக்கலாம். பஜ்ஜி மாவு செப்பரேட்டாக கடையில் விற்கிது, வாங்கிக்கலாம். ஸோ வந்துட்டு நான் க கடலை மாவு போட்டு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன்.
சரி வா.
கம்மி பண்ணு. ம் ஓகே காய்ஸ், இது வந்துட்டு இப்போ மாவு வந்துட்டு முட்டை பஜ்ஜி முட்டை போட்டு பஜ்ஜி போடுறதுனால முட்டைக்கு வந்துட்டு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். மற்ற எல்லா பொருளுக்கும் நீங்கள் வாழைக்காய், அப்புறமா வெங்காயம், உருளைக்கிழங்குக்கெல்லாம் கொஞ்சம் ஓரளவு தண்ணியாக இருந்தால் போதும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த பதம் வந்தாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு அடுப்பில் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் நான் பஜ்ஜி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். கேஸ் இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு எண்ணெயை காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும் காய்ஸ். காஞ்சதுக்கப்புறம் நம்ம பஜ்ஜி போட்டு எடுத்துக்கலாம். காய்ஸ் இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், நான் வாழைக்காவை வச்சு போட்டு எடுக்கிறேன்.
வேலுக்குடா வேலு வேலுக்குடா வேலு வேலுக்குடா வேலு.
சத்தம் போடக்கூடாது.
ஓகேன்ட்டாங்க.
பாப்பா ஓகே.
வந்துச்சா? இப்போ நம்ம இப்போ திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்க, நல்லா புஷ்ஷுன்னு வந்துருச்சு, நல்லா உப்பி வந்துருச்சு. கைஸ் இப்போ பாருங்க, நம்ம பஜ்ஜி போட்டாச்சு. இப்போ அதை திருப்பி போட்டுக்கலாம்.
நல்லா புஷ்ஷு.
இப்போ பாருங்க, நல்லா உப்பி வந்துருச்சு. ஓகே கைஸ், இப்போ நம்ம வெந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. கைஸ் இங்கே பாருங்க, இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து இப்போ எண்ணெய் வடித்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இப்போ எடுத்தாச்சு. அடுத்து நம்ம வந்துட்டு உருளைக்கிழங்கு போட்டு பஜ்ஜி சுடலாம் வாங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்துட்டு வெங்காயத்தை போட்டு எடுத்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு போட்டு
அது கூடவே நம்ம உருளைக்கிழங்கு போட்டு எடுத்துக்கலாம்.
அது போகணுமா? போதும், விட்டுருவோமே. உருளைக்கிழங்கு வெங்காயம் ரெண்டும் போட்டுக்கிறேன்னு சொல்லு. போதும், காட்டு. புசு புசுன்னு இதுதான் வருது. அது அந்த வாழைக்காயில் போட்டது ஓ.
இப்போ பரட்டி எடுத்துடலாம் கைஸ்.
திருப்பி போட்டுக்கலான்னு சொல்லுனா பெரட்டி எடுத்துக்கிறேன்.
இப்போ திருப்பி போட்டுக்கலாம் இதை. கைஸ் இங்கே பாருங்க, இந்த கலரில் வரட்டும். இப்போ இந்த கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டிருக்கோம். இங்கே பாருங்க,
சரி சரி, தட்டு.
எல்லாத்தையும் அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. நான் இதில் வந்துட்டு வெங்காயமும் உருளைக்கிழங்கு ரெண்டுத்தையும் ஒட்டுக்காவே போட்டிருக்கேன். வேகட்டும். கைஸ், கடையில் செய்கிற மாதிரியே இருக்குது பாருங்க. கடையில் டீ கடையில் நம்ம சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்குது.
போடும்போது கருகுது, திருப்பி போட்டு மறுபடியும் திருப்பி போடு. போடணும்.
இப்போ பாருங்க, இதை எடுத்துடலாம் நம்ம.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்களே.
கைஸ், இப்போ நம்ம முட்டையை போட்டு எடுத்துக்கலாம். நான் முட்டையை வந்துட்டு ஒரு முட்டையை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்க, இப்போ நம்ம எண்ணெய்க்குள்ளே போட போகிறோம்.
தள்ளிக்கு வெடிக்கும்.
கைஸ், இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஓகே, இன்னும் ஒரு செகண்ட் பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. டீ கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கு பாருங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டில் சர்வ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க கைஸ், ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம பஜ்ஜி ரெடி. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை கொடுக்கலாம் நீங்கள் வீட்டிலே செஞ்சு. ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டன் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay bye.